ஆளு கூட உயரமும் இல்லை, ஒன்றும் பெரிய அடப்பு தொடப்பெல்லாம் இல்லை. 42வது வசனம் சொல்லுகிறது, சுற்றி பார்க்குறான், எங்கடா ஆள் வரான் அப்படின்னு பார்க்குறேன். ஒருத்தனையும் காணுமடான்னு பார்த்தா ஒரு குட்டியாக ஒரு ஆள், அவனை தான் பார்த்தா ராஜா ட்ரெஸ் கூட போட்டு வரலையே, தலையில் கிரீடம் இல்லை, ஒன்றும் இல்லை, பிச்சைக்கார மாதிரி ஒரு பைய ஒன்றை மாட்டிக்கிட்டு ஒரு குச்சை ஒன்று எடுத்துக்கிட்டு அப்படியே நடந்து வந்தால் எப்படி இருக்கும் பாருங்க. இதை பார்க்குறான். இவன் சுற்றி பார்த்துட்டு எவனுமே காணுமேன்னு பார்த்தா யாரோ ஒருத்தன் வர்றான் மாதிரி இருக்கு, யாரா அவன் அப்படின்னு பார்த்தா ஒரு ஆள் வர்றான். யார் அவன்? வாசிங்க அந்த வசனத்தை.
தாவீதை கண்டு
தாவீதை கண்டு இளைஞனும் சௌந்தரிய ரூபமான சிவந்த மேனியுள்ளவனுமாய் இருந்தபடியால் அவனை என்ன பண்ணானோ?
அசட்டை பண்ணினான்.
இந்த உலகம் நம்மளை அசட்டை பண்ணலாம், ஆனால் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு வாழும்போது வெற்றி நம்மிடத்தில் இருக்கும். கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். Hallelujah. அவனுக்கு தெரிந்த ஒன்றே ஒன்று தான், இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையிலே ஒப்பு கொடுப்பார். நல்லா கவனிங்க, இன்றைய தினம் நான் உன்னை ஜெயிப்பேன் என்று அவன் சொல்லவில்லை, கர்த்தர் உன்னை. ஏன்னா நான் யாருடைய பிள்ளையாக தான் வந்திருக்கிறேன்? கர்த்தருடைய பிள்ளையா. எந்த இடத்துலையும் நான் என் அடையாளத்தை மாற்ற மாட்டேன். எந்த இடத்துலையுமே நான் ஆண்டவர் எனக்கு போதித்ததை நான் மறக்க மாட்டேன். நான் நடக்க வேண்டிய பாதையை ஆண்டவர் எனக்கு காட்டி கொடுத்திருக்கிறார். நல்லா கவனிங்க, எந்த இடத்துல அவங்க அட்மாஸ்பியர் பெருசா இருக்கு, அவங்க பணக்காரங்க, அவங்க அப்படி அவங்க இப்படின்னு நீ உனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்ததை மறந்து உன்னை நீ மாடிஃபை பண்ணி போவாயானால் அங்கே வெற்றி அல்ல தோல்விதான் வரும். எந்த இடத்திலேயும் எனக்கு இந்த உலகம் காண்பிக்கிற அடையாளம் தேவையில்லை, என் கர்த்தருடையவன் என்கிற அந்த ஒரு அடையாளம் மாத்திரம் எனக்கு போதும் என்று சொல்லி நீ நடந்து போவாயானால் நிச்சயமாய் சொல்லுகிறேன், வெற்றி தருகிற கர்த்தர் உன்னோடு இருந்து அவர் மாபெரும் வெற்றியை உனக்கு தருவார். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா, Hallelujah, Hallelujah, ஆமென். தாவீது அதனால தான் புறப்பட்டு போகிறான். இன்றைக்கும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில வெற்றி வேணுமா, நீங்க சாதிக்கணுமா, நீங்க ஆண்டவருடைய பிள்ளைங்கிற அடையாளத்தை எங்கேயும் மிஸ் பண்ணிடாதீங்க. Hallelujah. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைங்கிற ஒரு அடையாளம் தான் இந்த உலகத்துல எவனும் கொடுக்க முடியாத கர்த்தர் நமக்கு கொடுத்த மாபெரும் அடையாளம். Hallelujah. அன்பான தேவ பிள்ளைகளை இருப்பீங்கன்னா உங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. பேதுருவிலே வாசிக்கும் போது வசனம் சொல்லுகிறது, தேவ பக்திக்கேற்ற ஸ்திரீகள் என்று சொல்லிக் கொள்ளத்தக்கதாய் புருஷர்களான உங்களை பார்த்து சொல்லுகிறது, எந்த இடத்திலும் பரிசுத்தமான உங்கள் கைகளை உயர்த்தி துதிக்கிறவர்களாய் நீங்கள் மாறிவிட வேண்டும். Hallelujah, ஆமென். தாவீது அதைத்தான் செய்தான். ஆமென். எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, பரவாயில்ல, ராஜா ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துக்கலாம், பரவாயில்ல, கிரீடத்தை வச்சு பார்த்துக்கலாம், ஈட்டியை தூக்கிட்டு போகலாம். No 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 no. அவனுக்கு தெரிஞ்சது, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் கர்த்தருடையவன். PraiseTheLord. நான் கர்த்தரின் பேரால் வருகிறேன், கர்த்தருடையவனாய் இந்த உலகத்தில் வருகிறேன். Hallelujah. நீ எங்கே போனாலும் சரி, உன்னை பார்க்கிற ஜனங்களுக்கு முன்னாடி நீ கர்த்தருடையவள், கர்த்தருடையவன் என்கிறத மாத்திரமே காமிக்கணும். கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அது நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கலாம், உங்கள் சொந்த பந்தமாக இருக்கலாம், உங்கள் ஃபங்க்ஷனாக இருக்கலாம், எந்த இடத்துலையும் சரி. ஆமீன். அவங்களுக்கு முன்னாடி ஒருவேளை உங்கள் காஸ்டியூம் ராயலாட்டியாக இல்லாமல் இருக்கலாம், பெரிய ரிச்சாக இல்லாமல் இருக்கலாம், அடைப்பையாக இருக்கலாம். நோ, ஆமீன். எல்லாரும் பீரங்கி குண்டுகளோடு இருக்கலாம். உனக்கிட்ட ஒன்றுமே தேவையில்லை, வெறும் கல் மாத்திரம் இருக்கா. நீ அதெல்லாம் நம்பி போகல, யாரை நம்பி தான் போகிறேன்? ஆமீன். கைகளை தட்டி விட அல்லேலூயா. எல்லாம் எழுந்து நிற்கலாமா? ஆமீன்.